அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து மேடம் எனக்கு ஃபைனான்ஸ் பண்றதுக்காக ஒருத்தவங்க வருவாங்க மேடம் எங்க ஊருக்கு. நான் எங்க ஊர் மணமேல்குடி, அங்க மணமேல்குடி வந்து தங்கி இருந்தவங்க வந்து ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க.
அஞ்சு வட்டி அஞ்சா பாத்தியா பாத்தியா வாய புழக்கிற பாத்தியா, உங்ககிட்ட எல்லாம் கொடுத்த காசு வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
அப்போ அவங்க வந்துகிட்டு இருக்கப்ப ஒரு நாள் வந்து நான் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் எடுத்திருந்தேன் மேடம்.
அப்ப நீ என்கிட்ட வட்டிக்கு வாங்க தான் வந்தியா?
என்ன இதுக்கு?
அவர் பேர் என்னது?
அவங்க பேர் வந்து திருஅருள் செல்வன்.
என்ன வயசு?
இருபத்தி ஒன்பது மேடம் அவங்களுக்கு.
என்ன எதிர்பார்க்கறீங்க நீங்க?
என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு எதிர்பார்க்கறேன்.
அதிகமா பணம் கொடுத்தா போன் நம்பர் எழுதுவாங்க போல. போன் இருந்துச்சு, காசு எவ்வளவு இருக்குன்னு பாக்குறப்போ ஒரு ரூபாய் என்னமோ இருந்துச்சு. அப்ப நாங்க ஒரு மிஸ்டு கால் விட்டோம்.
ஐயோ அடி பாவி, எங்க அப்பனுக்கு கூட நான் மிஸ்டு கால் தானே கொடுப்பேன். முந்நூறு ரூபாய மூணு மாசமா பொத்தி பொத்தி வச்சிருந்தேன்.
இந்த நம்பருக்கு அவரோட சீட்டை எடுத்து மிஸ்டு கால் விட்டோம். அப்ப நான் தான் மேடம் கால் பண்ணினேன். அவங்க திரும்ப அவங்க அடிச்சு என்னங்க பணம் வேணுமா யாருங்க அப்படின்னு கேட்டாங்க.
யாருங்க போல நல்லா சிரிக்கிறீங்க. ஐயோ யாருன்னு சொல்லுங்களேன்.
ஏ ஆமா எங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி இப்படி பேசிக்கிட்டே இருந்தேன் மேடம். அப்படி பேசினதுதான் மேடம் கூட பழக்கம்.
நான் உன்னை பார்க்கணுமே.
பார்த்துட்டு மட்டும்தான் போவியா?
ஏன் வேற என்ன எதிர்பார்க்கிற?
உனக்கு எல்லாமே விளக்கமா சொல்லணும்.
யாருன்னு இவங்களுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் இவங்க நான்ங்கிறது கண்டுபிடிச்சாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
உம் அப்புறம் வந்து அப்படி பேசுறப்ப
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
அப்ப ரொம்ப நாளா பேசிக்கிட்டே இருந்தேன் மேடம். இவங்களுக்கு எனக்கும் பழக்கம் வந்துருச்சு மேடம்.
உன் புருஷன் வெறும் மீச மட்டும் தான் வச்சிருக்கான், ஆனா நான் உன்னே வச்சிருக்கிறேன்.
மூணு மாசம் வரைக்கும் போன்லயே பேசிக்கிட்டு இருந்தேன் மேடம். அப்போ நான் வந்து சொல்லுவேன், இந்த மாதிரி வீட்டுக்காரர் வந்து வீட்டுல எல்லாம் இருக்க மாட்டாங்க மேடம்.
பாப்பா செருப்பு வெளியில காணோம், பயில்வான் ஊருக்கு போயிட்டானா?
இவங்க வந்து என்னாச்சும் போயிருவாங்க ஊருக்கு.
அவர் ஊருக்கு தான் போயிருக்காரு. யாராவது வெளியே பாத்து போறாங்க, உள்ள
ஆமாமா.
ஊருக்கு வரவே மாட்டாங்க. ஊருக்கு வந்தாலும் வந்து எனக்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய கொடுத்துட்டு எட்டாயிரம் ரூபாய் குடிச்சு முடிச்சுட்டு போயிடுவாரு ஊருக்கு. அப்புறம் இவங்க கிட்ட வந்து காசு வாங்கி இந்த மாதிரி இது பண்ணனா மேடம். அப்போ வந்து நான் வந்து மூணு மாசத்துக்கு அப்புறம் நாங்க வந்து தப்பு பண்ணிட்டேன் மேடம்.
என் மேல உங்களுக்கு அவ்வளவு ஆசை.
ஆமா, அதே நேரத்தை வீணாக்க வேணாம், பாய போடு, பல்ட்டி அடிக்கிறேன்.
எங்க கூட.
அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு அதான் மேடம் காரணம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எது காரணம்?
அதான் தப்பு பண்ணிட்டேன் மேடம் இவர் கூட நான். அதுக்கப்புறம் வந்து நாலு பசங்க வந்து அதை வந்து பார்த்துட்டாங்க மேடம், எங்க ஊர் பசங்க.
மேல போய் மண்டி போடு. போட மண்டியா போ மேல. அறிவிட்ட கழுதில அதான் கதவு செஞ்சு வச்சிருக்காங்கல்ல, தாப்பா போட்டு பண்ண வேண்டியதானே உன் சேட்டைகளை.
நாலு பசங்க பார்த்து அவங்களையுமே.
எங்க பார்த்தாங்க?
அங்க எங்க ஊரு காடு ஒன்று இருக்கு மேடம்.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன புதர் இருக்கு.
புதருக்குள்ள இருக்கு,
அதுல தானே நெருங்கி உட்கார்ந்து பேச முடியும்.
அங்க வந்து பார்த்து அடிச்சு எங்க எங்க என்னையுமே அடிச்சு அவங்களையும் அடிச்சு, சரி நம்மளை வந்து கண்டிக்கிறாங்க.
என் செல்லத்தை விட்டுருங்க, என் சாமிய ஒண்ணு செஞ்சிடாதீங்க, என் அமுல்வைய ஒண்ணு செஞ்சிடாதீங்க.
நம்ம செஞ்சது தப்பு தான், நம்ம ஒத்துக்குவோம், நம்ம சொந்தக்கார பசங்க தானே நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டோம் மேடம். அதுல வந்து விஜய்ன்ற பையன் வந்து ரெண்டு கையையுமே புடிச்சு அப்படியே மேல தூக்கிட்டான் மேடம் என்னை.
இந்த சந்தோஷத்தை கொண்டாடிடுவோம்.
தூக்கி இழுத்துக்கிட்டு போகும்போது நாங்க ரெண்டு பேருமா காலில் விழுந்து கும்பிட்டு விழுந்தோம் மேடம். என் விட்டுரு விட்டுருன்னு.
பிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து கரஸ்பாண்டன்ட் மூலமாக எனக்கு பாவம் மன்னிப்பு அளிப்பாயாக.
அடிச்சு இழுத்துக்கிட்டு போறான் மேடம். அவன் எவன் வேணா வந்து தப்பு பண்றான், நாங்க தப்பு பண்ண மாட்டோம், பண்ணக்கூடாதா?
அவதான் கூப்பிட்டாலே வருவாரடா.
நான் கூப்பிட்டேன் வரல.
இழுத்து கொண்டுட்டு போறான் மேடம். அதுக்கப்புறம் காலில் விழுந்து விஜய் என்னை விடு விஜய் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து காலில் கும்பிட்டு விழுந்து உடியாந்துட்டோம் மேடம்.
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
உடியாந்து இவங்களை பைக்கு எடுத்துட்டு போக சொல்லிட்டு உடியாந்து பாதி தூரத்துல வந்த மேடம் இன்னொரு பையன் வந்து மறைச்சிட்டான் மேடம்.
அப்படி ஓடியும் ஷார்ட் ரூட்ல வந்து
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
மறைச்சிட்டு நீங்க வரலைன்னு வைங்க, ஊர்ல போய் நாங்க காலையில போய் சொல்லிடுவோம், வீடியோவும் எடுத்து வச்சிருக்கோம்.
என்னென்ன பண்ணுங்கிற பூரா வீடியோல படம் எடுத்தாச்சு, வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ். ஆமா,
உங்க ரெண்டு பேரையும் பத்தி அப்படின்னு சொன்னா மேடம். அதெல்லாம் இல்ல, நீ வரமாட்டியல்ல, காலையில பாரு உன் மானம் என்ன நடக்குதுன்னு பாரு.
எதுக்கு வந்த வேலையை முடிச்சிட்டு போங்க.
கலட்டு.
இதெல்லாம் பசங்களுக்கெல்லாம் தெரியுமா?
தெரியும் மேடம். நான் பேசுறதே அவங்க கண்டுபிடிச்சி அடிச்சிருக்காங்க மேடம்.
உன்னையெல்லாம் அடிக்கவே இல்லை, அலற.
அப்ப என்ன பண்ண போறீங்க?
இவரோட நான் இருந்துக்கிறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் ஏத்துக்கிறேங்க மேடம்.
மதுரை வீரர்ல பொம்மையை தூக்கிட்டு போன மாதிரி உன்னை அலேக்கா நூறு கிலோமீட்டர் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
அவ்வளவு பாசமா ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் மேல? அவங்க இன்னொருத்தரோட மனைவி தெரியும்ல?
தெரியும் மேடம்.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
நீங்க இதுல மாட்டிக்கிட்டோமே அதனால கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா, இல்ல நிஜமாவே அவன் மேல?
இல்ல, எனக்கு வந்து வேற பொண்ணு இது கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைங்க மேடம்.
ஏற்கனவே கர்ப்பமான பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு டைம் சேவ் ஆகுது பாத்தீங்களா? Because basically I am சோம்பேறிங்க.
அவங்க பண்றதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம எதனாச்சும் சின்னது பண்ணிட்டாக்க சாட சொல்லி திட்டுவாங்க.
சின்ன விஷயமா அது?
டெபினெட்லி What nonsense you are talking?
சின்னது பண்ணிட்டா திட்டுவாங்க சொல்ற?
இல்ல மேடம்.
ஏமா நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படிம்மா உருப்படும்?
சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
மட்டும்
உன் பாட்டுல போன்ல பேசுறது, தோட்டத்துக்கு போறது, இந்த மாதிரி கொல்லைக்கு போறதெல்லாம் கொல்லைக்கு கொல்லைக்கு போறதெல்லாம் இருந்தேன்னா எப்படி பையனை உருப்படுவான்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சு.
இது வந்து திருமணத்துக்கு வெளியே இருக்கிறது ஒரு உறவு. இது வந்து சட்டப்படியும் தார்மீகப்படியும் தப்பான ஒரு உறவு.
ஊராடாது இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
சரி, இந்த நாலு பேர் உன்னை என்ன பண்ணாங்க அன்னைக்கு? கரெக்டா சொல்ல. கரெக்டா
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்டா சொல்றேன் மேடம். நான் எங்க ஊர்ல இருந்து ஆத்து வழியா வந்து வந்தேன் மேடம். ஆனா ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ரெண்டு நாள் போயிருப்போம் மேடம். மூணாவது நாள் எங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க மேடம்.
என்ன மோட்டார் ரூம்ல வேற சத்தம் கேக்குது? யார் அவன் உள்ள? டேய், இவ யார் இந்த பொம்பளை? மோட்டார் ரூம்ல என்ன பண்ணிருந்தீங்க?
அவ கண்டுபிடிச்சி எப்படிதான் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. நாங்க வந்து நடந்து வரும்போது எங்களை பார்த்து லைட் அடிச்சு தேடி பிடிச்சி நாலு பேரும் அந்த பக்கம் இருந்தப்போ நாங்களும் ஒளிஞ்சோம் மேடம்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே. அவனை கட்டியா இருக்கட்டா?
ஐயா
கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு கையையுமே இப்படி ஒத்த கையில சேர்த்தாப்புல புடிச்சுட்டான். இப்படியே மேல தூக்கிட்டான் மேடம். கத்துற ஒரு ஏழு மணி இருக்கு மேடம்.
எத்தனை மணி இருக்கும்?
ஆனா இந்த நேரத்துல நீ எதுக்கு மாடிக்கு வந்த?
பாயிண்ட பிடிக்கிறார்.
எந்த ஊர்ல இருந்து எங்க வர்றது? நம்ம இருக்கும் போதெல்லாம் இவங்க எல்லாம் பழக்கம் வச்சுக்கிட்டு இது பண்றா வாடி வந்து என்கிட்ட.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
எனக்கு சின்ன பசங்க தான் மேடம். இருபத்தஞ்சு வயசு, இருபத்தி மூணு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, ஒருத்தனுக்கு இருபது வயசு மேடம்.
சார், இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
தப்பு பண்றீங்கன்னு அவங்க அடிக்கிறாங்க, கை நீட்டி அடிக்கிறாங்க. ஆனா அவங்கள உங்களை தப்பு பண்ணறதுக்கு உங்களை கூப்பிடுறாங்க.
சார், அவனையெல்லாம் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சு நடு ரோட்ல இல்ல இந்த மாதிரி பிரிட்ஜுக்குள்ள தலைகளை கட்டி தொங்கிடும் சார்.
இப்ப இந்த பையனுக்கு முன்னாடி எப்ப பார்த்தாலும் அந்த கவரிங் கடையில போய் அவரோட தான் பேசிக்கிறேன். எப்ப அந்த தப்பு பண்ணியிருக்காங்கன்னா மூணாம் மனுஷன் திருவிழாவுக்கு அந்த காப்பு கட்டி இருக்கும்போது இந்த தப்பு நடந்திருக்கு.